குறவர் என்கிற இந்த தாய் சமூகத்தின் பெயர் மீது ஏகப்பட்ட கறைகள், குற்ற கறைகள் இருக்கிறது, தவறான புரிதல் கறைகள் இருக்கிறது, அலட்சிய கறைகள் இருக்கிறது. ஏனென்றால் குறவர் என்றாலே கொள்ளையர்கள், குறவர் என்றாலே கூலிப்படைகள், குறவர் என்றாலே கொலைகாரர்கள், அவர்கள் இதை தாண்டி எதுவும் தெரியாது என்று சொன்னார்கள். அவர்களை தாண்டி இவர்களுக்கு எந்த ஒரு அர்ப்பணிப்பும் இல்லை, எந்த வேலை என்று சொன்னார்கள். அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், இதை விட குறவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. எல்லாம் சேரரில் பிறந்திருக்கிறார்கள், பாண்டியரில் பிறந்திருக்கிறார்கள், சோழரில் பிறந்திருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். நாங்கள் சொல்கிறோம், சேரரில் பிறந்திருக்கலாம், சோழரில் பிறந்திருக்கலாம், பாண்டிய வம்சத்தில் பிறந்திருக்கலாம். அந்த பாண்டியர்களையும் சேரர்களையும் சோழரையும் பெற்றெடுத்த சமூகம் இந்த குறவர் சமூகம். ஆக குறவர், அந்த பாண்டியரும் குறவரே, சேரரும் குறவரே, சோழரும் குறவரே. ஆக இவ்வளவு பெரிய வரலாற்று சொந்தக்காரர்கள் யார் என்று கேட்டால், நீ எது குற்றம் சாட்டப்பட்டு ஒதுக்கப்பட்டியே, ஏதோ கூனி குறுகி நிற்கிறோம் என்று சொல்கிறீயே, ஓரத்தில் இருந்து உட்கார்ந்து பேசுகிறோம் என்று சொல்லியே, இந்த குறவர்கள் தான், இந்த அடையாளம் தான், இவர்கள் தான் இந்த மண்ணுடைய பூர்வீக குடிகள்.